அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சென்ட் அருமையான ஃபார்ம் லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை நான்கு வழிச்சாலையாக போகிற ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் உள்ள தம்மி தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பூலவாடி பிரிவு அப்படிங்கிற இடத்துல இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அருமையான செம்மண் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தோப்புக்கு நிறைந்த இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. பைபாஸ் ரோடு பக்கமே வர்றதுனால பார்த்தீங்கன்னா குடோன் கட்டுறக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, குடோன் கட்டுறக்குங்க, சின்னதாக கம்பெனி கட்டுறதுக்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சென்ட் மொத்த விலையாக இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாருங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட விவரம் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.